இந்த ராசிக்காரர்களை அனைவருக்கும் பிடிக்குமாங்க? ஆமாங்க, இந்த ராசிக்காரவங்க எல்லாருக்குமே பிடிக்குங்க. லைஃப் அஸ்ட்ராலஜி சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த மாதிரி வீடியோக்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது இந்த எல்லாருக்குமே பிடிச்ச ராசிக்காரவங்க யார்? இந்த மாதிரி ரா ஒரு சிலரை வந்து சுற்றியும் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இருந்துக்கிட்டே இருப்பாங்க. அவங்கள பார்க்க மாட்டோமா, பேச மாட்டோமா அப்படின்னு ரொம்பவுமே ஏங்குவாங்க. அப்படிப்பட்ட ராசிக்காரவங்களா நீங்கள் இருக்கீங்களா அப்படிங்கிறத இந்த வீடியோவை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஜோதிட சாஸ்திரம் அப்படிங்கிறது ஒருவரோட ஆளுமை எதிர்காலத்தையும் கணிக்கக்கூடியதுங்கிறது பல நூற்றாண்டுகளா நம்ம மக்கள்கிட்ட இருக்கக்கூடியதுங்க. நம்பிக்கை அப்படிங்கிறத விட எல்லாருக்குமே பிடித்தவர்களாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் எல்லாருக்குமே ஆசைங்க. கிட்டத்தட்ட எல்லாருமே விரும்பக்கூடிய எல்லோருக்கும் அந்த அதிர்ஷ்டம் வந்து கிடைச்சிடாதுங்க. இந்த ஜோதிட சாஸ்திரத்தின்படி சில ராசிக்காரவங்க அனைவரும் ஈர்க்கும் இயற்கையான திறமை இருக்குங்க. அவங்களோட நண்பர்களாக இருக்க எல்லாருமே ஆசைப்படுவாங்க. இந்த வீடியோவில் அந்த ராசி யாரு, எல்லோருக்கும் பிடிச்ச நண்பர்களாக இருக்கும் வரத்தை பெற்ற ராசிக்காரவங்களை பற்றி தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோங்க. அதில் வந்து மொதல் ராசிக்காரவங்க யாரு அப்படின்னா மிதுன ராசிக்காரவங்கங்க. இந்த மிதுன ராசிக்காரவங்க இரட்டையர்களால அடையாளப்படுத்தப்படுறாங்க. அவங்க வெளிப்படையான சூழலுக்கு ஏற்ப மாற்றிக்கொள்ளும் இயல்புக்கு பெயர் பெற்றவங்க. இவங்க எந்த சூழ்நிலையிலையும் தங்களை வாழ பழக்கி கொள்ளுவாங்க. இவங்க சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி மாறிக்கொள்ளவும் செய்வாங்க. இந்த ராசிக்காரவங்க சமூக அமைப்புகள்ல செழித்து அவங்க வாழ்க்கையை எப்போதுமே திருவிழா போல வைத்து கொள்ளும் பரிசையும் பெற்றுள்ளாங்க. அதனால இவங்க எப்போதுமே வந்து பார்த்தீங்கன்னா தன்னை சந்தோஷமா வச்சுக்கணும் அப்படிங்கிறதுல ரொம்ப ஆர்வமா இருப்பாங்க. அது மட்டும் இல்லாம தன்னை சுத்தி இருக்கிறவங்களை அதையே சந்தோஷப்படுத்தக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நகைச்சுவையான கேலியில ஈடுபடுவதாலோ இல்லைன்னா பல்வேறு விஷயங்கள்ல ஞானம் பெற்றிருக்கிறதுனாலையோ மிதுன ராசிக்காரவங்க அனைத்து தரப்பு மக்கள்கிட்டையும் எளிதா இணைஞ்சிடுவாங்க. அசாத்தியமான திறமையை கொண்டிருப்பாங்க இவங்க. அவங்களோட ஆர்வம் உள்ள மனம், விளையாட்டுத்தனமான நடத்தை யாராலுமே அவங்கள தவிர்க்கவே முடியாதவங்களாக மாறிடுவாங்க. அது மட்டும் இல்லாம இவங்க வந்து பார்த்தீங்கன்னா எல்லார்கிட்டையுமே சகஜமா பேசுவாங்க. ஒரு பிரச்சனை ஏற்பட்டா கூட அந்த பிரச்சனையை பெரிதுபடுத்தாம அடுத்து நார்மலா வந்து பேசக்கூடியவங்களாக இருக்கக்கூடியவங்களா வந்து இருப்பாங்கங்க. அதே மாதிரி இவங்க வந்து ஒரு உதவி அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக அவங்க செய்து கொடுப்பாங்க. அடுத்த ராசிக்காரவங்க பார்த்தீங்க அப்படின்னா இந்த சிம்ம ராசிக்காரவங்க. ராசிக்காரத்தின் ராஜாவா அறியப்படும் சிம்ம ராசிக்காரவங்க இவங்க. அவங்க எங்க போனாலும் கவனத்தை ஈர்க்கும், நம்பிக்கையையும் கவர்ச்சியையும் வெளிப்படுத்துவாங்க. சிம்ம ராசிக்காரவங்க இயற்கையாகவே தலைமை பண்போட பிறந்தவங்க. இவங்க சுத்தி இருக்கிறவங்க கவர்ந்து இழுக்கும் உள்ளார்ந்த அழகையும் கொண்டு உள்ளவங்களா இருப்பாங்க. இவங்க பார்த்தீங்க அப்படின்னா அன்பா, தாராள மனப்பான்மையா, கவர்ச்சிகரமான ஆளுமை இதெல்லாம் இவங்க கிட்ட இருக்கும். இந்த சிம்ம ராசிக்காரவங்க வந்து பார்த்தீங்கன்னா இயற்கையாகவே வசீகரமானவங்களாக இருப்பாங்க. அது எல்லாரையும் அவங்க நோக்கி ஈர்க்கப்படுதுங்க. அது ஒரு நண்பரை உற்சாகப்படுத்துங்க. அது மட்டும் இல்லாம ஒரு குழு உல்லாச பயணத்தின் பொறுப்பை ஏற்றுக்கொள்வது எதுவா இருந்தாலுமே சரிங்க, அவங்க எப்போதுமே செயலின் மையத்துல இருப்பாங்க. எந்த ஒரு சமூக நிகழ்வையும் அவங்க எங்கே அப்படின்னு எல்லாருமே தேடும் நண்பர்களா அவங்க இருப்பாங்க. மற்றவங்களுடைய வேலைகள்ல இவங்க இன்வால்மெண்ட் ஆகி அவங்களுடைய வேலையை இழுத்து போட்டுட்டு செய்வாங்க. அதே சமயத்துல மற்றவங்களுக்கு அறிவுரை சொல்வதிலையும் ஆலோசனை சொல்வதிலையும் கை தேர்ந்தவங்களாகவும் இருப்பாங்க. மற்றவங்க ஒரு பிரச்சனை அப்படின்னு சொன்னாங்கன்னா தன்னுடைய பிரச்சனையை அவங்களால தீர்க்க முடியுதோ இல்லையோங்க, ஆனா மற்றவங்களுடைய பிரச்சனைக்கு ஆராய்ஞ்சு அவங்களுக்கு எந்த மாதிரியான சொல்யூஷன் சொல்ல முடியும் அப்படிங்கிறதுல முக்கியத்துவம் கொடுத்து செயல்படக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்கங்க. அடுத்த ராசிக்காரவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த துலாம் ராசிக்காரவங்கங்க. இந்த துலாம் ராசிக்காரவங்க தராசுகள்னால குறிப்பிடப்படக்கூடிய சின்னமா இருக்காங்க. அவங்களோட ராஜா இந்த ராஜதந்திர இயல்பு சமநிலையை பராமரிக்கும் குணத்தினால அறியப்படுறாங்க. இந்த ராசிக்காரவங்க எந்த ஒரு சூழ்நிலையிலையும் நல்லிணக்கத்தை கொண்டு இருப்பாங்க, ஒரு பரிசையும் கொண்டிருப்பாங்க. மோதல்களை தீர்க்கறதுல சிறந்து விளங்கும் திறமையான மத்தியஸ்தர்களாக விளங்குவாங்க. அதே மாதிரி துலாம் ராசிக்காரவங்க சமரசத்துல வல்லவங்க. அவங்க எங்க போனாலும் அமைதியான சூழ்நிலையை உருவாக்க பாடுபடுவாங்க. அவங்களோட அழகான நடத்தை, நேர்மையான அர்ப்பணிப்புக்காக எல்லாருமே அவங்களோட நண்பர்களாக இருக்க ஆசைப்படுவாங்க. அதே மாதிரி இவங்க கிட்ட தங்களுடைய கவலைகளை சொல்லும் போது அந்த கவலைகளுக்கு சரியான முடிவுகளை இவங்க இம்பார்ட்டன்ட் கொடுத்து சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாம இவங்க ஒவ்வொரு விஷயத்தையுமே வந்து ஆராய்ஞ்சு பார்ப்பாங்க. தன்னுடைய நண்பர்களா இருக்கட்டும், தன்னுடைய உறவுகளா இருக்கட்டும், அந்த உறவுகளுக்கு இவங்க ரொம்பவுமே வந்து பாத்தீங்கன்னா முக்கியத்துவம் கொடுக்கறவங்களா வந்து இருப்பாங்க.
அதனால இவங்க கொடுக்கக்கூடிய இம்பார்ட்டனே அவங்களுக்கு போதுமானதாக இருக்குங்க. அதனால இவங்க கிட்ட பழகுறவங்க எந்த சூழ்நிலையிலையும் இவங்க கிட்ட எந்த விஷயத்தையுமே மறைக்கணும் அப்படிங்கிறத நினைக்க மாட்டாங்கங்க. அந்த அளவுக்கு இவங்களுடைய பழக்க வழக்கங்கள், இவங்க கொடுக்கக்கூடிய முக்கியத்துவம் இருக்குங்க. அடுத்த ராசியா பார்க்க போறது மீன ராசிக்காரவங்க. இந்த மீன ராசிக்காரவங்க இரக்கமுள்ள நீர் அடையாளமான மீன ராசிக்காரவங்க. ஆழ்ந்த பச்சாதாபம் மற்றும் உள்ளுணர்வு இவங்களை கிட்ட இருக்குங்க. இது மற்றவங்களோட ஆழமான மட்டத்துல அவங்கள இணைக்க அனுமதிக்குதுங்க. இந்த உணர்வு திறன் உள்ள ஆன்மாக்கள் தங்களை சுற்றி இருக்கிறவங்களோட உணர்ச்சிகளை எளிதிலேயே வந்து உணரக்கூடிய இயல்புடைய திறமை உடையவங்களாகவே இருப்பாங்கங்க. அது மட்டும் இல்லாம மீன ராசிக்காரவங்க மற்றவங்களின் பிரச்சனைகளை உண்மையான அக்கறையோடையும் கேட்பாங்க. அவங்க அழுவதற்கு தோள் பட்டை மற்றும் தேவைப்படும் எவருக்குமே ஆறுதலான சூழலை உருவாக்க தயாராக இவங்க இருப்பாங்க. அவங்களோட கற்பனை, படைப்பாற்றல் இயல்பு அவங்களோட நட்புல அற்புதமான மாயாஜாலத்தை உருவாக்குதுங்க. அது மட்டும் இல்லாம இவங்க வாழ்க்கையில வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு சூழ்நிலையிலையும் இவங்களுக்கு முக்கியமானவங்களை யார்கிட்டையுமே விட்டு தராதவங்களா இருப்பாங்க. அதனால இவங்களை சுத்தி இருக்கிறவங்க எப்போதுமே இவங்களுக்கு உண்மையாகவும் நேர்மையாகவும் இருப்பாங்க. அந்த உண்மையையும் நேர்மையையும் இவங்க காப்பாற்றக்கூடியவங்களாக இருப்பாங்க. நன்றி.